அப்போ உலகத்தின் யதார்த்த நிலையை நம்ம அறிய முயற்சி செய்ய வேண்டும். இதுக்கு என்ன பண்ணலாம் என்றால், முடியுமானவரை நம்ம இது தொடர்பாக வரக்கூடிய Qur'an வசனங்கள், ஹதீஸ்களை தொகுத்து அப்பப்போ படிக்க வேண்டும். இது தொடர்பாக பேசப்பட்ட உரைகளை அடிக்கடி நாம் கேட்க வேண்டும். உள்ளங்களில் ஒரு மாற்றம் வரும் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவதாக, மரணத்தை அதிகமாக நினைக்க வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், அக்ஸிரு மின் திக்ரி ஹாதிமில் லத்தாத். லத்தா என்று சொன்னால் இன்பம். இன்பங்களை எல்லாம் உடைத்தெறியக்கூடியதை நீங்கள் அதிகமாக நினைவுபடுத்துங்கள் என்று சொன்னார்கள். 3 தடவை சொன்னாங்க. உங்களுடைய ஆசைகள், இச்சைகளை உடைத்தெறியக்கூடியதை அதிகமாக நீங்கள் நினைவுபடுத்துங்கள் என்று சொன்னார்கள். சொல்லிட்டு முடித்தார்கள், அல் மௌத், அதுதான் மௌத் என்றார்கள். இப்போ மௌத்தை அதிகமாக நினைக்க வேண்டும். மௌத்தை அதிகமாக நினைப்பது உலகத்திலிருந்து ஒரு அளவுக்கு நம்மை விடுவிக்கும். நம்ம வட்டியோட மௌத்தானால், கடனுடன் நம்ம மௌத்தானால், ரைட், ஆடம்பரமும் வீண்விரயமும் செய்த நிலையில் நம்ம மௌத்தானால், வட்டி அதாவது சூதாட்டம், பதுக்கல், ஏமாற்றல் போன்ற காரியங்கள் ஈடுபட்ட நிலையில் நான் மௌத்தானால், பொது சொத்துக்களை, முஸ்லிம்களுக்குரிய சொத்துக்களை நான் அநியாயமாக சாப்பிட்ட நிலையில் நான் மூத்தானால் நம்மளோட நிலைமை என்ன என்று அடிக்கடி நம்ம முஹாசபா செய்ய வேண்டும். அதனால தான் ஜனாசாக்களில் கூடுதலாக கலந்து கொள்வதையும் அல்லாஹுடைய தூதர் வலியுறுத்தினார்கள். ஜனாசாக்களில் கலந்து கொள்வது, ஜனாசாவில் கலந்து கொள்கின்ற தொழுகை வரைக்கும், பிறகு அடக்கம் செய்யும் வரைக்கும் கலந்து கொண்ட என்ன நன்மை? 2 கீராத் நன்மை கிடைக்கும். மையத்தை அந்த வீட்டிலிருந்து தொழுகிற இடம் வரைக்கும் கொண்டு வந்து, பிறகு தொழுகிற இடத்தில் தொழுகை முடித்துவிட்டு அடக்குகிற இடம் வரைக்கும் பின்னால போனால் நமக்கு 2 கீராத் நன்மைகள் கிடைக்கும் என்றார்கள். 2 கீராத் என்றால் சஹாபாக்களை கேட்டார்கள், என்ன யார் சொல்ல கீராத் கீராத் என்கிறீர்கள்? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கீராத் என்பது ஒரு உஹது மலை அளவு என்றார்கள். நீ உம்ரா ஹஜ்ஜிக்கு போயிருந்தால் மதீனாவுக்கு போயிருப்பீர்கள். மதீனாவில் ஒரு மலைக்குன்று இருக்கிறது உஹதில், அதல்ல, அது ஜபலுர் ருமாத் என்று சொல்லப்படும். உஹது மலை என்பது அந்த மஸ்ஜித், அந்த மலைக்குன்றை சூழ ஒரு மலை தொடர் இருக்கிறதே, அதான் உஹது மலை. அந்த மலை அளவு டபுள், இரட்டிப்பாக கூலி கிடைக்கும்.
அப்போ ஒரு சிறிய விஷயம் அது. இந்த அமல் வந்து உண்மையிலே ஒரு ஹார்ட், கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய அமலா? ஜனாசாவை பின்துயர்வது என்பது கஷ்டப்படக்கூடிய ஒரு அமல் அல்ல. இப்போ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஒரு அமலுக்கு அதிகமான நன்மையை சொல்லுகிறார்கள் என்றால் அந்த அமல் முக்கியமானது என்பதுதான் அங்கே அதனுடைய அர்த்தமாகும். அப்போ ஜனாசாவுக்கு பின்னால போகும்போது என்ன வரும் நமக்கு ஃபீலிங்? இப்போ நம்மளை தூக்கிட்டு போனா இந்த சந்தூக்கில், எங்கள் நாட்டில் சந்தூக்குன்னு சொல்லுவாங்க, சுந்தூக்கு, அந்த சந்தூக்குல தூக்கக்கூடிய கொண்டு செல்லக்கூடிய அந்த மையத்தாக நான் இருந்திருந்தால் என்கிற ஒரு கேள்வி நம்முடைய மனக்கண் முன்னால் வரும்போது நிச்சயமாக நம்ம வந்து தௌபா செய்வோம், இஸ்திக்ஃபார் செய்வோம், இந்த மோசமான இது விஷயங்கள்ல இருந்து விடுபடுவதற்கு முயற்சி செய்வோம். இப்போ இது மிக முக்கியமான ஒரு அம்சம், மௌத்தை அதிகமாக நினைவுபடுத்துவது. அடுத்தது மறுமை. மறுமையிலே அல்லாஹு தஆலா நம் எல்லோரையும் எழுப்புவான் என்பது நம்முடைய ஈமான், அசைக்க முடியாத நம்பிக்கை. பூமியை வேறு பூமியாக மாற்றுவான், சூரியனை நம்முடைய தலைக்கு ஒரு மைலுக்கு மேல் கொண்டு வந்து வைத்து விடுவான். உடம்பில் ஆடை இருக்காது, காலிலே செருப்பும் இருக்காது, நிலம் வந்து மணல் உள்ள நிலமாகவும் இருக்காது. அப்போ இந்த இது தார் போட்டது போல அல்லது சுடப்பட்ட ரொட்டியை போன்று இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த இடத்தில் மனிதர்கள் வியர்வையில் மூழ்கடிக்கப்படுவார்கள். அல்லாஹு தஆலா மலக்குகள் அணி அணியாக நிற்கும் போது வருவான். வந்த பிறகு அல்லாஹ் எல்லோரோடும் பேசுவான். அது கஷ்டம் இல்லை. முதல் கொஞ்சம் விளங்கப்படுத்துறது கூட கஷ்டமாக இருந்துச்சுன்னா, இன்றைக்கு இந்த ஜிபிஎஸ் பாருங்க, ஒரே வாய்ஸ் உலகத்தில் உள்ள எல்லோரோடும் பேசுதா இல்லையா? ஒரே வாய்ஸ் தான், டிஃப்ரெண்ட் வாய்ஸ் இல்லை. உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இது அல்லாஹ்வுடைய சாதாரணமான அற்பமான படைப்பினால் இது சாத்தியம் என்றால் ரப்புல் ஆலமீன் ஒரே நேரத்தில் எல்லோரோடும் பேசுவது என்பது வெரி சிம்பிள். அல்லாஹ் எல்லோரோடும் பேசுவான். அப்படி பேசும்போதும் நான்கு பிரதானமான கேள்விகளை அல்லாஹ் கேட்பான். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் ஒரு அடியான் அந்த இடத்திலிருந்து நகர. முதல் கேள்வி என்ன? உன்னுடைய ஆயுளை நீ எப்படி கழித்தாய்? இந்த கேள்விக்கு நாம் எல்லாரும் கண்டிப்பாக பதில் சொல்லியாகும். இரண்டாவது கேள்வி, உன்னுடைய இளமை காலத்தை நீ எப்படி செலவிட்டாய்? மூன்றாவது கேள்வி, உன்னுடைய பொருளாதாரம் எப்படி வந்தது, எப்படி போனது, எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய்? நான்காவது கேள்வி, உன்னுடைய இல்மை கொண்டு நீ என்ன செய்தாய்?
இந்த நான்கு கேள்விகளுக்கும் பதில் சொல்லாமல் ஒரு அடியானுடைய பாதம் அசையாது, நகராது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். இப்ப இதை நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். பொருளாதாரம் எப்படி வந்தது, எப்படி போனது? உண்மையிலே ஹலாலான முறையில் நம்முடைய பொருளாதாரம் நமக்கு வர வேண்டும் என்பதில் நாம் எல்லோரும் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய உடம்பில் ஹராம் கலந்து விட்டால் நமக்கு இருக்கிற மிக அல்டிமேட் ஆயுதம் என்ன? துஆ. அந்த துஆ மிஸ் ஆயிரும். ஒரு அடியான் பிரயாணம் செய்கிற போது, அதிலும் பிரயாணத்தில் டயர்டான நிலையில் அல்லாஹ்விடத்தில் கையை ஏந்தினால் அல்லாஹ் அவனுடைய துஆவை உடனே கபூல் செய்வான். துஆ கபூலாகக்கூடிய சந்தர்ப்பங்களில் இது பிரதானமானது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியான ஒரு மனிதரை பற்றி குறிப்பிடுகிறார்கள். நீண்ட பயணம் செய்கிறான், ட்ரெஸ் எல்லாம் அழுக்கு படிந்திருக்கிறது, தலையில் புழுதி படைந்திருக்கிறது. அவனுக்கு ஒரு தேவை வந்து தன்னுடைய இரண்டு கரங்களையும் பிரயாணத்தில் இருந்தபடியே அல்லாஹ்வின் பக்கம் உயர்த்தி யா ரப் யா ரப் என்று மன்றாடுகிறான். உண்மையிலேயே அவனுடைய துஆ கபூலாக வேண்டுமா இல்லையா? கபூலாக வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இவனுடைய துஆ கபூலாகவில்லை. ஏனென்றால் மத்அமுஹு ஹராம் வ மல்பசுஹு ஹராம் வ மஷ்ரபுஹு ஹராம் வ குத்திய பில் ஹராம். இவனுடைய ஆடை ஹராம், இவனுடைய உணவு ஹராம், இவனுடைய பானம் ஹராம், இவனுடைய வாழ்க்கையே ஹராம். ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹ், அவனுக்கு எப்படி பதில் கொடுக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். இதனால தான் சஹாபா பெருமக்கள் ஹராம் விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் முதல் நிலையில் இருந்தார்கள். உங்கள் எல்லோருக்கும் பரிச்சயமான கேள்விப்பட்ட ஒரு சம்பவம் தான். அவர்களுடைய பேரப்பிள்ளை வந்து பேரிச்சம்பழம் எடுத்தது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்திற்கு அல்லாஹ் சதக்காவை ஹராமாக்கிட்டான். அது அல்லாஹ்வுடைய ஹிக்மத். சதக்கா அவங்க எடுக்க முடியாது, சதக்கா சாப்பிடவும் முடியாது. அப்போ ஒரு நாள் மஸ்ஜிதிலே சதக்கா பேரிச்சம்பழங்கள் கொண்டு வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார். பள்ளிவாசலுக்குள்ள பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து குவிச்சிருக்காங்க, பேக்கில் போட்டல்ல. இப்போ ஒரு சின்ன பையன் பள்ளிக்குள்ளே வந்த முதல்ல என்ன செய்வார்? அப்படி குவிந்திருக்கிற பேரிச்சம்பழங்களை எடுத்து சாப்பிடுவார். ஹசன் அல்லது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, சின்ன பிள்ளை, 3 அல்லது 2 வயசு, ஓடி போய் ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில் போடுகிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருந்தவர்கள் எழுந்து, மகனே கஹ் கஹ் துப்புங்கள் துப்புங்கள் என்று ஓடி போய் வாய்க்குள்ள கையை போட்டு பேரிச்சம்பழத்தை வெளியே எடுத்துட்டு சொல்றாங்க, அமா தஅலம் அன்ன ஸதகத ஹராமுன் அலைனா. நமக்கு தெரியாத நமக்கு சதக்க ஹராம் என்பது. உண்மையிலே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சாப்பிட்டு இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது.
அதனால தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய வேலைக்கார பையன் ஒரு உணவை கொண்டு வந்து கொடுக்கும்போது சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடிந்ததும் அந்த பையன் கேட்கிறான், அபூபக்கரே, இது எப்படி கிடைத்தது என்று உங்களுக்கு தெரியுமாண்டு. நீ கொடுத்தா சாப்பிட்டேன். இல்லை அபூபக்கரே, நான் ஜாஹிலிய காலத்தில் இருக்கும்போது ஒருவர் வந்து என்னிடம் ஜோசியம் சொல்லுமாறு கேட்டார். ஆனால் உண்மை எனக்கு ஜோசியம் தெரியாது. அந்த காலத்தில் ஜோசியம் சொன்னால் பணம் கொடுப்பார்கள். அதை டார்கெட் பண்ணி நான் என்ன பண்ணேன் என்றால் அவனுக்கு பொய்யாக ஒரு ஜோசியம் சொன்னேன். அவன் அதை நம்பிட்டு போயிட்டான், நான் பணம் தரல. இன்று அவனை சந்தித்தேன், அந்த பணத்தை கொடுத்தான், அதற்கு நான் வாங்கிய பொருள் தான் இது என்ற போது உடனடியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய விரல்களை வாயினுள் விட்டு வாந்தி எடுத்தார்கள். வாந்தி எடுத்ததோடு நிற்காமல் சொன்னார்கள், யா அல்லாஹ், என்னால் முடியுமானவரை நான் வாந்தி எடுத்து விட்டேன். அதை தாண்டி என்னுடைய உடம்பிலும் என்னுடைய இரத்தத்திலும் சதையிலும் கலந்த இந்த ஹராமுக்காக உன்னிடம் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று அழுதார்கள். அதனால் ஹராம் என்பது அவ்வளவு டேஞ்சரான விஷயம். அப்போ இதில் நம்ம தெளிவாக இருந்தால் இந்த குளோபலைசேஷனோ இந்த நுகர்வு கலாச்சாரமோ நம்மை ஒன்றும் செய்யாது. இப்போ இந்த அம்சங்களை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எடுத்து நடக்க முயற்சி செய்யும் போது ஓரளவு இந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணலாம். அல்லாஹ்க்கு முன்னால் போய் நிற்க வேண்டும். என்னுடைய உடம்பில் ஹலாலான இரத்தம் ஓட வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் ஹலாலாக சாப்பிட வேண்டும். இதில் நம்ம தெளிவாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் ஓரளவு இந்த சேலஞ்சை நம்ம ஃபேஸ் பண்ணலாம்.